வந்தனம், நமஸ்கார், நமஸ்தே.
நீங்க எங்க குத்துறீங்க?
எத்தனை பேர் பார்க்காங்க?
சரி, என்ன மாமா மாமா பேரு?
இப்போதான் ஒருத்தனே வந்திருக்கான்.
மாமா பேரு கோவிந்தராஜ்.
கோவிந்தராஜா. உன் வாய் எப்படி செஞ்சானே தெரியல அப்பா. உன் பேரு மாமா?
யாரு?
போமா.
சத்யராஜ்.
விஜயா. ஏய், I am Thalapathy fan தெரியுமா உனக்கு?
டீ வாங்கி தருவியா?
யாரு?
மாமா, உங்க ஊர்ல காசு இங்கதான் குத்துவீங்களா?
வேற கூட குடிப்போம்.
சத்யராஜ் சொன்னாலும் இவ்வளவு கோவம் வருதுப்பா.
இருப்போம் ஒரு ஒன்றரை
சொன்னீங்க, நடிக்கிற சொன்னீங்களா? பரவாயில்ல, தப்பிச்சுக்கிட்டேன்.
ஒன்றரை போவோம்.
ஓட்டா? ஓட்டு கண்டிப்பா தளபதிக்கு தான்.
ஏ ஒன்றரைக்கு போகலாம். செல்லு கீழே விழுந்துருக்கலாம்.
பரவாயில்ல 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 பரவாயில்ல. ஆகா பொம்பளை புள்ள அப்ப மறுநாள் ஆகிட்டு இருக்கு, நேரம் நொறுக்கிக்கிட்டு இருக்கு, மணி வேற ஆயிட்டு இருக்கு.
ஏன்டா ஆம்பளை பிள்ளை? ஆமாங்க, நேரம் நொறுங்கி. ஆமா, ஆரம்பிச்சு விடுங்க.
அப்ப ஆரம்பிச்சு போலாங்கிறீங்க. ஆரம்பிச்சு போனா எப்படி போயிட்டு இருக்கிறான்?
எப்படி போறீங்க?
சாமி வேணுமா சபை வணக்கமா?
சாமி பொறுத்தாலும் பொறுக்கும், உட்கார்ந்துருக்க சபை எல்லாம் பொறுக்காது.
ஆ சரி,
சபையை வேண்டுங்க, அப்புறம் தான் சாமியை வேண்டுங்க.
முதல்ல சாமியை கொடுத்தாலும் பொறுக்கும், சபை பொறுக்காது.
சாமி
முதல்ல சபையை வணங்கிட்டு அப்புறம் சாமி வணங்கிட்டு வந்திருக்கவள வாங்க இருக்க உட்காருங்க அப்படின்னு அமைதிப்பட்டு போயிட்டே இருப்பான்.
ஆமாங்க, எப்படி போறீங்க?
முதல்ல எப்படி போயிட்டுக்கலாம்? ஒரே ஒரு தவளைக்காரர் நெல்லுக்கு அடியில பிடிக்க தந்தர தந்தர தந்தரதானா தந்தர தந்தரனா தந்தர தந்தர தந்தரதானா தந்தர தந்தரனா தந்தர தந்தர தந்தரதானா தந்தர தந்தரனா தந்தர தந்தர தந்தரதானா தந்தர தந்தரனா.
வானம் பொழிஞ்சிருச்சி மானே, கண்ணு நிறைஞ்சிருச்சி மானே, வானம் பொழிஞ்சிருச்சி மானே, கண்ணு நிறைஞ்சிருச்சி மானே.
மாட்டை அவுத்து கட்டி ஏறா இழுத்து போட்டு
ஆடாமத்தை கட்டி ஏற இழுத்து போட்டு
தந்தர தந்தர தந்தரதானா தந்தர தந்தரனா தந்தர தந்தர தந்தரதானா தந்தர தந்தரனா.
ஏவத்தா ஓ நந்தன நந்தன நந்தனா நந்தன நந்தனா நந்தன நந்தன நந்தனா நந்தன நந்தனா.
ஐயா அன்பு கலந்தே வணக்கம் வருகிறது. சபையோர்களே, அமுத குரல் ஒலிக்க போகுது.
அங்கமாவே அம்புகளத்திலே வணக்கம் வருகிறது. சபையோர்களே ஒத்த கோயில் ஒழிக்க போகுது. கொலச
அம்புகள் வணக்கம் வருகிறது. சபையோர்களே, அமுத குரல் ஒலிக்க போகுது.
அங்கமாவே அம்புகளத்திலே வணக்கம் வருகிறது. சபையோர்களே ஒத்த காதல் ஒழிக்க போகுது.
ஐயா நாடோடி பாடல் வருகிறது. சபையோர்களே, நளின குரல் ஒலிக்க போகுது.
ஐயா நாடோடி பாடல் வருகிறது. சபையோர்களே நல்ல பாட்டு ஒலிக்க போகுது.
அங்க படகளை தாண்ட போன பழங்கால ராக பூரா, அவரே தாண்ட போன பழங்கால ராக பூரா பாட்டாக ஒலிக்க போகுது. இங்க பாட்டாக ஒலிக்க போகுது.
ஐயா நாடோடி பாடல் வருகிறது. சபையோர்களே நல்ல பாட்டு ஒலிக்க போகுது. ஐயா நாடோடி பாடல் வருகிறது. சபையோர்களே நல்ல பாட்டு ஒலிக்க போகுது.
ஐயா கோடி கோடி வணக்கம் ஐயா கூடும் சபையோர்களே,
ஐயா கோடி கோடி வணக்கம் ஐயா கூடும் சபையோர்களே.
இந்த கூட்டத்திலே கொண்டு இருக்கிற குணமுள்ள ஐயமார்களே,
கூட்டத்திலே கொண்டு இருக்கும் குணமுள்ள ஐயாமார்களே.
ஐயா எனக்கு பெரியவரே, எனக்கு புத்தி சொன்னவரே,
ஐயா எனக்கும் பெரியவரே, எனக்கு புத்தி சொன்னவரே,
தாடி நரத்தவரே, தன்மையுள்ள இந்திரரே,
தாடி நரச்சவரே, தன்மையுள்ள இன்னிரே,
ஐயா மீச நரத்தவரே, மென்குடுமி வச்சவரே,
வச்சவரே, வெண்குடுமி வச்சவரே,
பேரில பெரியவரே, பேரம் ஏத்தி எடுத்தவரே,
பேரே பெரியவரே, பேரம் பேத்தி எடுத்தவரே.
ஐயா இது மட்டுமா பாருங்க நாங்க இழுத்து சொல்லி வாரங்க,
இது மட்டுமா பாருங்க என்று சொல்லி வாங்க.
இது மட்டுமா பாருங்க நாங்க இன்னும் சொல்லி வாரங்க.
இது மட்டுமா பாருங்க என்ன சொல்லி வாங்க.
வெத்தலை நான் வெத்தலை, இது தஞ்சாவூர் வெத்தலை,
வெத்தலை வெத்தலே தஞ்சாவூர் வெத்தலே,
வாங்கி வந்த ஒத்தையில வாங்கி கூட பார்த்தாலே
வாங்கி வந்த ஒத்தையில வாங்கி கூட பத்தலே.
பத்தாண்டு போக வேணாம். காப்படி உனக்கு மாதிரி இருந்துகிட்டே நீ இந்த போடு போடுறீங்கன்னா கொஞ்சம் உயரமா இருந்தீங்கன்னா என்ன ஆகிறது?
கண்டிப்பா அண்ணே, ஊரே அடிச்சிருப்பா.
ஊரையே அழிச்சிருப்படி. ஐயா வெத்தலை நான் வெத்தலை, இது தஞ்சாவூர் வெத்தலை,
வெத்தலை வெத்தலை தஞ்சாவூர் வெத்தலை,
வாங்கி வந்த ஒத்தையில வாங்கி கூட பார்த்தாலே
வாங்கி வந்த ஒத்தையில வாங்கி கூட பத்தாரு.
பத்தாண்டு போக வேணாம், மகத்துக்கிட்டு இருக்க வேணாம்,
பத்தானே போக வேணாம், பக்கத்துக்கு இருக்க வேணாம்,
மனசுல வருத்த வேணாம், மனத்துயரம் கொள்ள வேணாம்.
மனதில் இருக்க வேணாம், மனதுக்கு கொள்ள வேணாம்.
எங்களை பார்க்க வந்த நீங்க ஏமாறாம இருக்கணும்.
எங்களை பார்க்க வந்தவங்க ஏமாறாம இருக்கணும்.
அங்க வாஞ்சி மோதிர போட்டு இருக்கிற வாலிபரே உஷாரு,
ஐயா வாச்சி முதல்ல கட்டி இருப்போம் வாலிபரே உச்சாரு.
தோடி முகத்தி போட்டு இருக்கிற தாய்மாரே உஷாரு.
தோணு முகத்தை போட்டு இருக்கும் தாய்மாரே உச்சாரு.
எங்களை பார்க்க வந்த நீங்க ஏமாறாம போகணும்.
எங்களை பார்க்க வந்தவங்க ஏமாறாம போகணும்.
அங்க கொக்கு பிடிப்போம், குழு பிடிப்போம், கொண்ட வளர்த்தான் பத்து பிடிப்போம்,
குழுக்கு பிடிப்போம், குழு குடிப்போம், கொண்ட பாரத்தான் பச்சை பிடிப்போம்,
நட்ட பிடிப்போம், நாலு பிடிப்போம், நான் வளர்த்தான் பத்து பிடிப்போம்,
பிடிப்போம், ஆறு பிடிப்போம், நாவல பத்து பிடிப்போம்,
போட்டு வச்சு உள்ள பிடிப்போம், ஊரை இரு நடி பிடிப்போம்,
போட்டு வச்சு உள்ள பிடிப்போம், ஊரே நடி பிடிப்போம்.
கண்ணாடி எத்தனை வயிறு கட்டி என்று சொல்லி இருப்போம்.
கண்ணாடியை தைக்க போய் கல்லுக்கு என்ன சொல்லி
அங்க ஊரு பூரா சுத்தி நிற்போம், மொத்தம் ஐயா சேர்த்துக்குவோம்.
ஊரு முறை சுத்தி இருப்போம், ஒற்றுமை இருப்போம்.
அங்க ஏழு பாடம் மொத்த வச்சு எருமத்தா வெட்டுவான்.
ஐயா ஏழு வாரம் மொத்தம்
இருமகளை மட்டும் போது எங்க சத்தம் போடுவான்?
இருபகளை வச்ச போது எங்க சத்தம் போடுவான்?
ஆனா ஊசி மாத்திப்போம், ஊருக்குள்ள பூந்திருப்போம்,
பூச்சி வைப்போம், ஆச்சி வைப்போம், உருப்போம், செஞ்சு வைப்போம்,
சோப்பு இருப்போம், சீப்பு இருப்போம், கத்தி கொள்பேனா இருப்போம்.
சோப்பு இருப்போம், சாப்பிட்டு இருப்போம், கத்து இருப்போம், சாப்பிட்டு இருப்போம்.
சீக்கிரமாக வந்தீங்க வியாபாரமா இருக்கணும். ஆட்டனதான் அழகிறானுங்க, ஆட்டனதான் அழகிறானுங்க. அந்த ஒரு கணக்கு கட்டி வரானுங்க. தானா தான்.
ஆமா. நன்னை நன்னை நானே நானே நன்னை நானே தன்னை நன்னை நானே நானே நன்னை நன்னை. ஐயா குலசேகரப்பட்ட முத்தார்த்தம் ஐயா
நீ என்ன வேஷம் போட போறிய அண்ணே? என்ன வேஷம் போட போற? நீ எந்த வேஷம் போட்டாலும் சரி, உனக்கு எதிர்பார்த்து வேஷம் நான் தான்.
பால் பார்த்து குத்து பாலுல குத்திராதே. ஆ
குத்துறாரு ஏசமா குத்துறாரு. ஆஹா, ஏதோ முக்கியத்துக்கு சபை வணங்கியாச்சு.
பாலு கர கர.
சி, கொக்கு பரபர. பரவாயில்ல பொம்பளை பிள்ளை.
ஆம்பளை பிள்ளை.
ஏமா பாப்பா, ஏதோ முக்கியமா எல்லாம் பயங்கரமா வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஏங்க
அது முடிஞ்ச பின்னாடி என்ன பாடுவோமா இல்ல ஓடுவோமா? பரவாயில்ல பாப்பா.
உங்களுக்கு தான் சுச்சு வராது, அவங்களுக்கு வரும்ல.
ஆ, அண்ணே ராஜகிரண் ஃபேன் போல் இருக்கு. அண்ணே ராஜகிரண் ஃபேன் போல் இருக்குமா? ஏன்னு கேளு.
ஏன்
வேட்டி எப்படி கட்டிருக்காரு பாரு, அவுத்து விட்டு பாரு. சொன்ன சொன்னவன அவுத்து விட்டாரு.
நான் ஏன் அவுத்து விட்டு பார்க்கணும்?
அவுத்து விட்டு நீ பாத்தீங்கன்னா உனக்கு அல்லா கோயில்ல போய் மந்திரிக்கிற மாதிரி வந்துடும். ஏமா பொம்பளை பிள்ளை, சாதாரண ஊருன்னு நினைக்காத.
ஏண்டா? ஆஹா, எப்பேற்பட்ட ஊரு, என்ன ஊரு?
இது எப்பேற்பட்ட ஊர் தெரியுமா? இது என்ன ஊரு? இது என்னென்ன ஊரு? ஏய் தம்பி, டேய், அவ எங்க போனாலும் அங்கே தான் திரும்பி பாக்குறாங்க. இது என்னடா ஊரு?
ஊர் பேர் தெரியாம தான் என்னையும் பாருங்க இதையும் பாருங்க வந்துட்டியோ.
ஏமா பொறுமா அவசரப்பட கேட்போம். இது என்னமா ஊரு? டேய், இது என்ன ஊரு? அரே
ஊர் பேரை மட்டும்
நரி ஊட விட்டுருச்சு. ராமசாமி மரத்தெடுத்து வைடா. ஏமா பொம்பளை பிள்ளை, அப்ப உங்களை பார்க்கும்போது எப்படி போயிட்டு இருக்கணும்?
எப்படி
ஆடு காத்திரையும் ஆடு தடி ஓடு தடி அழகையும் மூடு தடி அன்பே வந்தேலே.
நகரு நகரு.
நீ முன்னே அழகையிலே கை காட்டி அழைக்கிறது பின்ன ஒரு ஆளே குத்தி கிழிக்கிறியே. அடியே சோனியா, அந்த பசங்க போற நல்ல பசங்கடி, பால்வாடி பசங்க கிட்ட வந்துரு. உன் கத்தி விழி பார்வையிலே
ஏய், யாரா ஒரு பாரு வாய் பொத்திக்கிட்டு சொந்தமா சுருக்கா காலை விட்ட கரிசு கட்டு பண்ணா சேலை விட்ட செவ கட்டு பண்ணா அவனா இவனா ஆத்திரமா சுகன்யா விட்டு மூத்த
பாய் உதர் தமிழ்நாடு.
கொண்டாந்து மண்டையில ஊத்து. டண்டனகர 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 டனகர டண்டனகர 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 டன்
ரெண்டனக்கர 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 ரெண்டனக்கர
ஒண்ணுனக்கு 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 டி
ஏய் திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு உங்கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கி. நான் பேக்கலே ஆட்டுகளே ஆத்தோர படிகளே ஐயா மர தோசை பாரு அசையாத கருங்களே.
மனச பறி கொடுத்த நீ கூந்தலுக்குள்ளே அள்ளிகவ ரோஜா வச்சு முடிக்குள்ள மறக்கவளே.
ஏ நகர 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 நகரடா, நாளைக்கு குளிக்க மினுக்கி வருவோம் தங்க தேருடா. ஏ ஏ நகர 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 நகரடா, நாளைக்கு குளிக்க மினுக்கி வருவோம் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு உங்கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு.
ஏய், எங்கிட்ட நீ மாட்ட போறது இல்ல.
உடம்ப பாரு சந்தன காடு, நீங்க தானா வீரபாலு. இதுக்கு வாசு இந்த பைய பாக்குறான், கிடைச்சா போதும் கண்டாத சாமையிறான்.
அடி சிரிக்காத கொப்பு தலையே, ஒரு ராத்திரிக்கு என்ன வேலையே? உன் தங்க முகம் மினுமினுக்குதடி, உடம்பு தக்காளி போல் பளபளக்குதடி.
வேட்டையினா மைத்த பொடி, போதையினா கொல்ல பொடி, தோசைக்கு தான் கார குடி, ஆசைக்கு தான் ஆல பொடி, மோகத்துக்கும் நிவாரணம், தாகத்துக்கும் நிவாரணம், ஊத்திக்கலாம் தினம் தினம் பேசிக்கலாம் ரத்தரம். நகர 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 நகரடா, நாளைக்கு குளிக்க மினுக்கி வரும் தங்க தேருடா.
வாவ்,
நகர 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 நகரடா, நாளைக்கு குளிக்க மினுக்கி வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு உன்கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு.
கிளவி இருக்கியா புரிஞ்சு
சின்ன இடையும் சிக்கு மாநிலம், சற்று தொலைவில் மத்திய பிரதேசம், நிமிர்ந்து பார்த்தா கேரளைய விலாசம், கண்ணுங்காலும் இங்கே இங்கே உரசம்.
அடி நாடு விட்டு நாடு வந்த சிறுக்கி, உன்னை வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இருக்கு. அடி பறங்கி மலை போல் இருக்க பெருசு, உன்னை விக்க போற வீட்டுக்கு தான் இருக்கு.
நல்லா கொல்லம் தப்ப கொல்லம் நடந்து வரும் நீச்சல் கொல்லம், கட்டாயினா செழிப்புலைவே கட்டாயமா கொழுப்பு வரும், கட்டாந்தர குட்டை போல கூட்டணியில் பேச வரும், கட்டாயமா போடு வரும், முக்காலத்து போக வரும். நகர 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 நகரடா, நாளைக்கு குளிக்க மினுக்கி வரும் தங்க தேருடா. ஏ நகர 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 நகரடா, நாளைக்கு குளிக்க மினுக்கி வரும் தங்க தேருடா.
ஏய்
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய போட்டி எனக்கு உன்கிட்ட தான் திறந்து பார்க்க கள்ளச்சாவி இருக்கு.
நா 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 ஏ புட்டா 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 புட்டா.
நகர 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 நகர.
ஏ மாட்டு தனியா தான் பண்ணி போச்சு, தனியா தான் பண்ணி போச்சு.
வெறும் காடத்துக்கு
ஆகா ஆகா, பரவாயில்ல பரவாயில்ல.
ஓடுதாங்க.
ஏமா யாருக்கு ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம்.
ஆ காடக்குல ஓடுதாங்க கிடக்குறாங்க.
அம்மா சூர்யா, ஏய் ஒரு நிமிஷம். யாருக்கு வேண்டியது? யாரு யாரு?
இந்த பிள்ளைக்கு நீ அம்மாவா?
அண்ணே அண்ணே
இந்த பிள்ளை
ஸ்ட்ராங்கான இப்படி ஸ்ட்ராங்கா இருந்தாலே பார்க்க முடியும்.
பால் குடிக்கிறேன்.
இந்த இந்த பிள்ளைக்கு நீ அம்மாவா?
நான் ஸ்ட்ராங்கா இருந்தாலே பார்க்க முடியும்.
அப்ப இந்த பிள்ளை உனக்கு மகளா?
நம்மள மாதிரி இருந்தோம்னா இப்ப சொல்லிடுவான். நானும் ஸ்ட்ராங்கா சொல்லிடுவேன்.
அப்ப அவங்க அப்பா உன் புருஷனா?
என்ன பண்ண போறேன்னு தெரியல கேட்டியா?
அடி லூசு முண்டை.
நான் அவன்கிட்ட கேளாம், நான் எப்படி முன்னா உனக்கு எதுக்கு இவ்வளவு சூட்டு பண்ண ஆளு?
இந்த பையன் பேர் என்னங்க?
நான் இப்ப எப்படி இருக்கேன் அவன்கிட்ட கேள, அவன் சொல்லுவான்.
யாரு?
சூப்பர் சுந்தர். ஏய் உதயா மாமா எங்க இருக்காங்க? ஆளே காணோம்.
உதய மாமா அஸ்தமனம் ஆயிட்டார்.
உதயா உதயா மாமா எங்க இருக்கீங்க?
ஆ போயிட்டு வரணுமா?
உதய மாமா அஸ்தமனம் ஆகி தூங்குறார்.
சார் உதயா மாமா ரெண்டு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்காங்க.
அவன் கூப்பிட்டான் அப்படி சரியா போயிட்டு வரணும்.
ஆனா ஒருத்தா எனக்கு தான் I love மாட்டாங்க.
ஆ போயிட்டு வருமா?
காலையில ஆறு மணிக்கு மேலதான்
நீ என்னத்தை பார்த்துட்டு இருக்க
உதயா
உதயம் ஆவார்.
கவனிச்சிட்டு இருக்காங்க ஆட்டத்தையா?
மாமா லவ் you மாமா.
இதே உன்னை
ஏய் உதயா என்னடா I love you சொன்ன சிரிக்கிறா?
வீட்டு போக வேண்டியதான்.
உதயா உதயா கருவ காட்டுக்கு வா.
சரி விடு.
எதுக்கு விறகு வெட்ட ஆள் இல்லையா? அவன்
சரி மாமாலாம் விறகு வெட்டுறீங்க.
ஏன் நீ உங்க வேற முடியும்?
அவரை கூட விட்டு இந்த இருக்கா பாரு மலராஜா,
ஆ ஏய் அது யார் தெரியுமா?
சண்டை வந்துட்டான்.
அவனை மட்டும் நம்பிடாதே.
அது யார்?
சண்டை போட்டே இல்லை.
அவன் மண்டை வெட்ட பத்தியா இல்லையா?
அரமண்டா. ஏய் கவட்டா.
உன்னை ஒரு நோக்கத்திலேயே திருந்தாங்க.
சரி மேல போயிட்டு வரோம்.
ஏய் அது வந்து கட்ட கொழுக்கட்டை.
கிரிக்கெட்ல
யாரு
அதுதான்.
கிரிக்கெட்ல
கட்ட கொழுக்கட்டல்ல?
ஏய் இன்னொரு மாமா இருக்காரு மெயினான
போய் கொடுக்கணும். மூணு கூடக்கா.
மாமா. இங்க பாரு, எனக்கு வேட்டு வச்ச மாமா ஒரு மாமா இருக்காரு, தெரியாது நாதன் மாமா.
யாரு?
ஐயோ செல்லகுட்டி உன்னை பார்த்தா அப்படி லவ் பிச்சுக்கிட்டு வருது தார் மரம். ஏன்னு தெரியல.
லவ் வந்தா
ஆனா இங்க பாரு, ஹைகோர்ட் வரல ஏத்தி விட்ட பத்தியா நீ மறக்கவே மாட்டேன் லைஃப்ல, சத்தியமா சொல்ற மறக்கவே மாட்டேன்.
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல மாடிக்கு வந்தா என்ன காதலிக்கிறதாக அர்த்தம்.
சத்தியம்.
ஒரே ஒரு முத்தத்துல குடும்பத்துல குண்டை வச்சுட்டே கொலகார சண்டாளா.
ஆனா இங்க நான் கரகட்ட ஆறுனோ இல்லையோ, ஆனா இதை விட்டு போனாலும் சத்தியமா உன் நேம் அப்படியே பச்சை குத்திட்டேன் உன் நெஞ்சு.
ஆமா, நீ பச்சை குத்து நெஞ்சில குத்து.
ஆனா நேத்து முதல்ல நீங்க சார் சாரி சார் நான் வேணும்னு பண்ணு மன்னிப்புலாம் கேட்டேன் ஒரு நாளா தெரியுமா?
இருமா இருமா, பச்சை வந்து நெஞ்சில குத்துமா.
நான் பாவம் தெரியுமா? ஆனா இப்படி கிஸ் அடிச்சு என்ன மாட்டி விட்ட பத்தியா?
ஆமா கோமாள விஜய்
போடா டேய் மன்னிக்கண்டா.
ஏய் உனக்கு மரியாதை அவ்வளவுதான். டேய் இங்க பாரு தம்பி, தம்பி உனக்கு மரியாதை அவ்வளவுதான்
அழுகுறேன் சத்தியமா முடியல.
அதான் பார்த்து
சொல்றதுக்கு. இங்க பாரு தம்பி, தம்பி இந்த தம்பிக்கு பதில் சொல்லுவாங்க நீ.
ஆனா இது மட்டும் நல்லா இல்ல. ஆனா நீ என்னைக்கு மாட்ட போறேன்னு தெரியல.
பைக் பெட்ரோல் வரல.
சத்தியமா நீ பண்ற வேலை தான் நினைக்கிறேன் இது.
யார் பைக்ல?
ஆனா ஸ்டேக் வேஷ போட்டு வந்து நல்லா குத்து குத்துன்னு குத்தி விட்டு
வாழ்க்கை திறக்கலாம். டேய் அங்க கொஞ்சம் கை வைக்கல
ம்
உனக்காண்டி நேத்து அந்த புள்ள பாவம் அந்த புள்ள மன்னிப்பு கேட்டுச்சு சௌந்தர்யா நீ பாவம் எல்லாரும் ஏன் அப்படி போய் சாவடிக்கிறீங்கன்னு தெரியல.
ஏ அதெல்லாம் விடு, நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே இருந்தேன், ஏன் என்னைய கூட்டி
ஒழுக்கல
யாரையும் விட மாட்டாங்க, ஒருத்த கூட தப்பிக்க முடியாது.
இந்த குழந்தை அரபு ட்ரெஸ் போட்டு வந்திருக்கான். நான் ரொம்ப அழகா இருந்தாப்புல நினைச்சு ஆசைப்பட்டு விட்டேன்.
ஆமா பாவம் நல்ல புள்ளன்னு நினைச்சா.
டபக்குன்னு கழட்டி நான் பாரு ட்ரெஸ்ஸ உள்ள கழட்டிட்டு இறங்குனா நான் ஓரமா போய் உட்காந்துட்டேன்.
அரே மாமா இங்க பாரு, குரங்குத்தி என்ட்ரன்ஸ் இறங்குறாங்களாம் இவங்களும் அவங்களும். ராஜா ராணி சாரி பாடணுமா ஆ என்ன என்ன லவ்ல போய் சொல்ற நீ புடுங்குன்னு அந்த பார்த்தனே எனக்கு ஒண்ணு வந்துருச்சு மாமா, அப்படியே பிதுக்கிட்டு இருந்துச்சு தெரியுமா?
அப்படி உங்களை பார்க்க எப்படி போயிட்டு இருக்கணும்? எப்படி போயிட்டு இருக்கணும்? என்ன பார்த்து அம்மா என்ன பார்த்து உனக்கு லவ் வருதா? ரொம்ப பிதுக்காத, பிதுக்கு மருந்து இல்லை, தீர்ந்து போயிடும்.
ஆமா இங்க பாரு, இந்த பையன்ட்ட செல்லு புடுங்கணுமா, அவன் உடனே அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டான்.
என்ன பெட்ரோல் பெட்ரோல் தள்ளிட்டு போயிரு வரேன் வழியில.
அவங்க அம்மாட்ட கொடுத்தா செல்லு வாங்க முடியாதான்.
ஏன் வரத்துல பெட்ரோல் வந்து
<laughs>
அப்படி நான் சொல்லிட்டேன், எப்போ மாலை போடுறது?
என்னையோ கூட பேசுகிறது.
மாலை போட்டுட்டியா? மாலை போடுறப்பா
மாலை போட்டிருக்கா அப்படின்னா
பக்கத்துல வராத. மாலை போட்டுருந்தா ஆமா பக்கத்துல வேற இவனும் பிடிச்சி வச்சுக்கிட்டேன்.
சாமி, இந்த மேடெல்லாம் யாருன்னு தெரியுமா?
எது எந்த மேடு?
இந்த மேடெல்லாம் ஏறிப்போம். இந்த மேடு, இந்த மேட்டில் தான் போவோம் மயானத்துக்கு.
ஆ, இந்த மேட்லயா?
ஆமாம்,
அது எப்படி?
இப்படி போவோம்.
சரி சாமி தான் இந்த பச்சையோட எலும்பு எடுத்துட்டு வந்து இதுதானோ?
ஆ இதா இருக்கு. ஆ பேக்குங்க.
அவன் தனியா ஒரு பைக் வந்தான்.
அந்த பைக்கில் பெட்ரோல் இல்லையா?
அவன் முன்னாடியே வந்துட்டான்.
அந்த பைக்கில் பெட்ரோல் இருக்கா?
ஆள இருக்கு, அதை தள்ளிடலாம். ஏ பைக்குங்களே,
தூக்கம் வேற வருது. சரி, டீ எங்கேட்டு வாங்குங்களா? டீ இருக்காதா?
டீ எங்க இருக்கு? சமையல இருக்குமா?
தெரில.
மணி எத்தனை?
மணி ஒன்று தானே ஆகுது, இருக்காது. பிஎம்சி
பிஎம்சில விடுறது ஆள் பத்து மணியோட முடிஞ்சு.
வா. எங்கே போகிறான்?
தள்ளியா நல்லா இருக்கும். குட்டை பிடிப்பான். குட்டை பிடிச்சிடல. அவன் பிடிச்சிட மாட்டான். அவன் கை இதாக இருக்கு.
யாரு?
அப்ப நான் தள்ளுவேன்.